ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து ஒன் ஹவரில் வந்து ப்ளவுஸ் முடிச்சிடுறேனா அப்படின்னு தான் வந்து உட்காந்தேன். ஸோ என்ன நடந்தது, ஃபுல் ப்ளவுஸ் நான் ஸ்டிச் பண்ணிட்டேனா ஒன் ஹவரில் அப்படின்னு தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் முதல்ல ப்ளவுஸ் வாங்கின உடனே நமக்கு வந்து ரொம்ப தயக்கம் இருக்கும். அது வந்து யாருக்கு இருக்கும், ரொம்ப பிகினராக இருப்போம் இல்லையா, ஸ்டிச்சிங்கில் பிகினராக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப வந்து கொஞ்சம் பயம் வந்து ரொம்பவே இருக்கும். எனக்கு வந்து என்னடா பண்ணுறது, இப்போது வந்து ப்ளவுஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்களே, நான் வந்து கற்றுக்கிட்டேன், இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, உள் மனசில் நிறைய கண்டிஷன் வந்து அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க, இதில் நான் வந்து எப்படி தான் நோட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறேனோ தெரியல, எனக்கே தெரியல, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருக்கவங்க நிறைய பேர் உண்டு. அதே மாதிரி ஏதோ ஓரளவுக்கு ஒரு ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கவங்க கிட்ட ஒரே அடியாக வந்து நீங்கள் டெய்லர் தானே அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு மேரேஜோட ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷனுக்காக ஒரு ட்ரெஸ்ஸு, அப்புறமா மேரேஜோட ஃபுல்லு ஆர்டரும் உங்கள்கிட்ட வந்துடுது. அப்போ என்ன பண்ணுறீங்க, ரொம்ப பயத்தோட ஒரு பதற்றத்தோடு தானே நீங்கள் வந்து இருப்பீங்க. ஸோ அந்த ப்ளவுஸ் ஃபுல்லாகவும் முடித்து அந்த அந்த ஆர்டர் ஃபுல்லாகவும் நம்ம முடிக்கிறதுக்குள்ளே ஒரு பாடு ஆகிடும். அது வந்து எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஒரு மாதிரி அந்த பயத்தோடையே நம்ம வந்து ப்ளவுஸ் எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ப்ளவுஸ் வந்து ஏதாவது ஒரு சொதப்பலோட கண்டிப்பாக முடியும். அதுவே நம்ம ஒரு தயக்கம் எதுவுமே இல்லாமல் எல்லாமே நீட்டாக ஃபினிஷிங்காக எந்த மாதிரி எடுத்தால் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும், எந்தெந்த ப்ளவுஸ் எப்போ போய் எடுக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து தொடரணும், சரிங்களா? இதுதான் நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, இப்போது பயமே இல்லாமல் ப்ளவுஸ் வந்து எடுக்கிறது எப்படி அப்படின்னு வந்து நான் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம எப்படி நோட் வந்து எடுக்கணும், சரிங்களா? ப்ளவுஸ் வந்து ஏதாவது ஒரு ப்ளவுஸ் வந்து கொடுத்தாங்க அப்படின்னா அது வந்து அளவு எல்லாமே நம்ம எப்படி எழுதிக்கணும், அது மட்டும் இல்லாமல் ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸ் எல்லாமே அதுக்குள்ளே வந்து எப்படி நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி வைக்கணும் அப்படின்னு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் ஆல்ட்ரேஷன் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே நம்ம வந்து எந்த மாதிரி ஒரு பாகமாக வைக்கணும். இது வந்து எப்படி சொல்கிறது அப்படின்னா, நம்ம ஸ்கூல் படிக்கும்போது பார்த்துருப்போம், question and answer two mark five mark அப்படின்னு வந்திருக்கோம் இல்லையா? அதே மாதிரி தான் இப்போ ஒரு அஞ்சு கஸ்டமர், ஒரே கஸ்டமர் கிட்ட அஞ்சு பேரோட அளவு ப்ளவுஸ் வந்து இருக்குது அப்படின்னா அஞ்சு பேரோட அஞ்சு அளவு ப்ளவுஸும் ஒரு ஒருத்தர் வந்து ஒரு அஞ்சு அஞ்சு இல்லைன்னா ரெண்டு ரெண்டு ப்ளவுஸ் வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க? அது வந்து கொஞ்சம் பய பயம் வந்து புதுசாக ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு தான் அந்த ஒரு பயம் இருக்கும். ஏன்னா பழைய பழைய டெய்லர்ஸ், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் டெய்லர்ஸ்க்கெல்லாம் அந்த மாதிரி பயம் வந்து இருக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய ஆர்டர்ஸ் வந்து பார்த்துருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நிறைய அனுபவம் வந்து இருந்திருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து அவ்வளோ பயம் வந்து இருக்காது. ஸோ இன்றைக்கி நான் வந்து அந்த பயம் போக்குற ஒரு விஷயமா இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கான ஒரு மெஷர்மெண்ட் ஆகட்டும், இல்லை அதுக்கா அதில் அதுக்குள்ளே என்னென்ன வந்து கரெக்ஷன் வந்து இருக்குது, அதே அதே மாதிரி வந்து கரெக்டான அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்களா, இந்த மாதிரி எல்லாமே பார்க்கணும். இந்த மாதிரி நம்ம வந்து பார்க்காம அவங்க வந்து ஏதோ ஏதோ சொல்லிட்டு போனாங்களே, நமக்கு வந்து எதுவுமே மைண்டில் இல்லையே அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து தவறு. அது எப்படி சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு ஒருத்தரோட ப்ளவுஸ் உங்ககிட்ட வந்து கொடுத்துட்டு போயிருப்பாங்க, சரிங்களா? ஒருத்தரோட ஒரே அளவு ப்ளவுஸு ஒரு அஞ்சு ப்ளவுஸ் கொடுத்துட்டு போயிருப்பாங்க. அந்த அஞ்சு ப்ளவுஸ்லேயும் உங்ககிட்ட வந்துட்டு நான் எனக்கு வந்து இந்த ஒரே ஒரு ப்ளவுஸ்க்கு மட்டும் நீங்கள் ஸ்லீவ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் லென்த்து ஸ்லீவ்ஸ் வந்து கொஞ்சம் லென்த் அதிகமாக வைங்க, மீதி இருக்கிற நாலு ப்ளவுஸ்லேயும் ஸ்லீவ்ஸ் வந்து அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அதே மாதிரி வச்சுடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அந்த மாதிரி சொன்ன உடனே சரி நீங்கள் வந்து சரி அது ஒன்று தானே அப்படின்னு வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு கேட்பீங்க. ஸோ அவங்க வந்து நெக்ஸ்ட் ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, எனக்கு வந்து இடுப்பு வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்குது, அதை வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணுங்கள், அளவு ப்ளவுஸ் விட ஒரு ரெண்டு இன்ச்சு லூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் அதே மாதிரி பேக் நெக் வந்து நெக் அகலமாக இருக்குது, ஸோ அது வந்து கொஞ்சம் கம்மி பண்ணுங்கள். அண்ட் அதே மாதிரி பேக் நெக் வந்து கொஞ்சம் ஹைட்டு லென்த் வந்து கம்மி பண்ணுங்கள், இல்லைன்னா லென்த் வந்து ஜாஸ்தியாக நிறைய வைங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இன்னொரு க டவுட் என்ன அப்படின்னா, ஷோல்டர் ஷோல்டர் லூஸ் வருது, ஷோல்டர் லூஸ் வராமல் அண்ட் அதே மாதிரி நெக்கு வந்து அகலம் வந்து கொஞ்சம் அதிகமாக வைங்க அப்படின்னு சொல்லுவோம். நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து இருக்கும். அதெல்லாமே நம்ம வந்து ப்ளவுஸ் வச்சு உங்களுக்கு வந்து காமிக்க போகிறேன். சரிங்களா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்க்கலாம் பிகினர்ஸ். ஓகே, ஸோ இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாமே வரும். ஒரே ப்ளவுஸில் ஒரு அஞ்சு ஆறு கம்ப்ளைண்ட்ஸ் வந்து உங்ககிட்ட சொல்லுவாங்க. இது எல்லாமே பார்த்து நீங்கள் வந்து எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். இந்த அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்கேன், இருந்தாலும் எனக்கு வந்து கொஞ்சம் திருத்தங்கள் வந்து இருக்குது. இதே ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இருந்தாலும் அவங்க வந்து ஒத்துக்க மாட்டாங்க. அளவு ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இல்லை அப்படின்னு ஒத்துக்கவே மாட்டாங்க. கஸ்டமர்ஸ் வந்து முக்கியமாக அளவு ப்ளவுஸ் தப்பாக இருக்குது, எனக்கு வந்து அளவு ப்ளவுஸ் கரெக்டாக இல்லை அப்படின்னு கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம ஒரே வார்த்தையில் சொல்லுவோம், ஏதாவது கரெக்ஷன் இருந்துச்சு நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா ஏதாவது கரெக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா அவங்க ஒரே வார்த்தையில் நம்ம என்ன சொல்லுவோம், ஸோ இது எனக்கு இல்லைங்க அளவு ப்ளவுஸ் கரெக்டாக இல்லை, நான் என்ன பண்ண முடியும், அளவு ப்ளவுஸ் எப்படி இருக்கோ அப்படி தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிடுவோம் இல்லையா? அதனால் அப்போ வந்து இப்போ அவங்க வந்து கேட்பாங்க, இல்லை எனக்கு வந்து அளவு ப்ளவுஸ் கரெக்டாக இருக்குது, நான் வேணும்னா போட்டு பார்க்குறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நீங்கள் அப்போது பயப்படக்கூடாது. முக்கியமாக டைலர்ஸ் வந்து நம்ம அவங்க வந்து போட்டு பார்த்தாங்க அப்படின்னா நம்ம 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 போ நாம தைச்சது வந்து போட்டு பார்த்தாங்க அப்படின்னா ஏதாவது வந்து கரெக்ஷன் இருக்குமோ அப்படின்னு மட்டும் சொல்லிவிட்டு நீங்கள் பயப்படாதீங்க. தைரியமாக நீங்கள் போட்டு பாருங்கள். நான் வந்து அளவு ப்ளவுஸ் எப்படி இருக்கோ அப்படி தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன், நீங்கள் போட்டு பாருங்கள் அப்படின்னு தைரியமாக நீங்கள் சொல்லுங்கள். அந்த மாதிரி சொல்லிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து போடுறதுக்காக மறுக்கிறாங்க. சரிங்களா? நிறைய பேர் வந்து காசு பிரச்சனையினாலும் உங்ககிட்ட வந்து குறைகள் சொல்கிறவங்க நிறைய பேர் உண்டு. அதனால் அப்படி சொன்னாங்க அப்படின்னா தைரியமாக நீங்கள் வந்து போட்டு பாருங்கள், அப்படியே நான் வந்து நானும் ஸ்டிச் பண்ணது போட்டு பாருங்கள், இங்கேயே போட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் வந்து அவங்கள சொல்லுங்கள். இப்போ இந்த ப்ளவுஸ் நான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்க ப்ளவுஸ் என்ன மிஸ்டேக் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கா காலையில் கொஞ்சம் லேட்டாக தான் போனேன். ஒரு ப பதைய பதினொன்று பதினொன்றரை போனேன். கரெக்டாக வந்து டைம் பார்த்திங்கன்னா பதினொன்றரை இருக்கும். அந்த டைம் போகும்போது போன உடனே அம்மா வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி வச்சுருந்தாங்க. கட் பண்ணி வச்சது மட்டும் இல்லாமல் அது என்ன ஆச்சு அப்படின்னா, நான் வந்து கேட்டுகிட்டே இருந்தேன், அம்மா வந்து அளவு ப்ளவுஸ் எடுத்து கொடுங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தேன். அவங்க வந்து மொப ஃபோன் ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போது அளவு ப்ளவுஸ் எடுத்து கொடுமா அப்படின்னு நான் வந்து வீடியோ வேறு எடுத்துகிட்டு இருந்தேன் இல்லையா, டைமிங் வேறு வச்சுருக்கேன் இல்லையா, கொஞ்சம் கோவம் வந்துடுச்சு. அம்மா அளவு ப்ளவுஸ் எடுத்து கொடுமா அப்படின்னு வந்து ரொம்ப கத்திட்டேன். கத்தின உடனே அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, க்ரீன் கலர் வந்து ரெண்டு ப்ளவுஸ் இருந்துச்சு. அது ரெண்டு ப்ளவுஸையும் வந்து மாற்றி வந்து எடுத்துக்கிட்டாங்க. என்ன ரெண்டுமே நார்மல் ப்ளவுஸ் தான். ஸோ அவங்க வந்து கவனித்து பார்க்காம ஃபோன் பேசிக்கிட்டே வந்து ஒரு அளவு ப்ளவுஸ் வந்து க்ரீன் கலர் எடுத்துட்டாங்க. எடுத்த உடனே நான் என்ன பண்ணேன், பாருங்கள் நான் வந்து இப்போது இந்த லேஸ் வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன் இல்லையா, இதை தைச்சி முடித்த உடனே நான் வந்து பார்த்தேன். எப்போவுமே நாங்கள் வந்து பைப்பிங் தைக்கும் போதும் சரி, இல்லைன்னா லேஸ் வைக்கிறதுக்கு தைக்கும் போதும் சரி, அதுக்கு முன்னாடியே நான் வந்து we shape we பட்டி இருக்கும் இல்லையா, வி பட்டி வச்சுருக்கிறது அதுவும் அப்புறமா கொக்கி தைச்ச இடத்துல அந்த இடத்துலலாம் நான் வந்து அளவு வச்சு பார்ப்பேன். இந்த மாதிரி அளவு வச்சு பார்க்கும்போது, அம்மா நீ வந்து தப்பாக கட் பண்ணியிருக்கியோ பாரும்மா, எவ்வளோ கீழே வந்து இருக்குது, இவ்வளோ தானா அப்படின்னு வந்து நான் என்ன பண்ணேன், சடனாக எடுத்து கட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி அம்மா சொன்ன உடனே ஆமாம் இது வந்து தப்பாக எடுத்து கொடுத்துட்டேன், தப்பாக கட் பண்ணிட்டேன் அப்படின்னு பாவம் அம்மா வந்து ஃபோன் பேசிக்கிட்டே ஆமாம் தப்பாக கட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னதும் நான் வந்து மார்க் போட்டுவிட்டு ரெண்டு சைடுமே கட் பண்ணிட்டேன். இது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசியில் வந்து பாருங்கள், நான் இப்போ வந்து சொல்ல மாட்டேன். ஸோ நம்ம வந்து பயம் வந்து ரொம்ப ரொம்ப இருக்கும். இப்போ நான் இந்த டாபிக் சொல்லிவிட்டு என்னடா நீ நீங்கள் வந்து இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ அதுக்கான காரணம் வந்து கடைசியில் வந்து இருக்குது. பயம் அப்படின்றது வந்து எதனால் வரும், கஸ்டமர் ஏதாவது குறைகள் சொல்லிடுவாங்களோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். அதே மாதிரி கஸ்டமர் எதுவும் சொல்லலைனாலும் நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு அவங்க போட்டதுக்கப்புறமா அவங்க சுற்றி இருப்பாங்க இருக்கிறவங்க இருப்பாங்க இல்லையா, என்ன இப்படி போட்டிருக்க அப்படின்னு அவங்க ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு தானே உங்களுக்கு வந்து பயம் இருக்கும். அதே மாதிரி அவங்க சொன்ன ஆல்ட்ரேஷன் எல்லாமே நீங்கள் வந்து ஞாபகம் இல்லை, எனக்கு வந்து ரொம்ப ஞாபகம் மறதி இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கான ஒரு நோட் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நான் வந்து சொல்லுவேன், டெய்லர்ஸ் அப்படின்னு இருக்கும்போது வீட்டில் தைக்கிறவங்களே இருந்தாலும் சரி, இல்லை கடை வச்சுட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு நோட் வந்து எடுத்துக்கோங்க. நோட் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நோட்டில் ரெகுலர் கஸ்டமரும் இருப்பாங்க, புதுசாக வர கஸ்டமரும் இருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நோட் எடுத்து அவங்களோட பேரை எழுதிக்கிட்டு எத்தனை ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் அது அதே மாதிரி எத்தனை ஆல்ட்ரேஷன் வந்து அதில் இருக்குது. இப்போ ஒரு அளவு ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து என்னென்ன சொன்னாங்க, என்னென்ன விஷயங்கள் வந்து சொன்னாங்க அப்படின்னு நீங்கள் வந்து நோட் பண்ண ஆரம்பிங்க. நம்ம வந்து நோட் பண்ணாமல் நம்ம வந்து அப்படியே ஸ்டிச் பண்ணும்போது ஞாபகம் அந்த டைமில் இருக்கும் நமக்கு ஞாபகம், அதுவே நம்ம கட் பண்ணும்போது ஞாபகம் கண்டிப்பாக இருக்காது. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா அம்மாவுக்கு வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருப்பாங்க, பேக் சைடு வந்து ஏதாவது ஒரு லேஸ் வந்து வச்சு கொடுத்துடு சிம்பிளாக அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அம்மா வந்து அதே மாதிரி நார்மலாக வந்து பைப்பிங் வச்சுட்டு ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. ஒரு ஒருத்தர் வந்து சொல்லுவாங்க, ஏன்னா அம்மாவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் மறதி கொஞ்சம் கம்மி கொஞ்சம் கொஞ்சம் நிறையவே ஆகிட்டு இருக்குது சரிங்களா. ஒரு ஒருத்தர் வந்து பைப்பிங் வந்து சாரீ கலரில் வச்சு கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் அம்மா வந்து சரி நான் வந்து ஸ்டிச் பண்ணும்போது ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு வந்து கேர்லெஸ்ஸாக இருந்துட்டு நெக்ஸ்ட் வந்து ஸ்டிச் பண்ணும்போது அப்படியே வந்து ஸ்டிச் தைச்சி கொடுத்துருவாங்க. ஆனால் என்ன இதில் ஒரு சந்தோஷம் அப்படின்னா அம்மா கிட்ட வர டெய்லர் க கஸ்டமர்ஸ் எல்லாருமே அம்மா என்ன சொன்னாலும் ஓகே, சரிம்மா இல்லைக்கா நான் வந்து மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க ஒரு ஒருத்தர்கிட்ட. ஒரு ஒருத்தர்கிட்ட என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இல்லை அந்த துணி இருக்குல்ல நான் என்ன பண்ணட்டும், பைப்பிங்க்கான துணி இருக்குல்ல அதனால தான் நான் வைக்கல அப்படின்னு கொஞ்சம் கண்டிஷனாக சொல்லிடுவாங்க. அவங்களும் சரி அமைதியாக இருந்துடுவாங்க. இந்த மாதிரி நிறைய நிறைய மிஸ்டேக்கு வந்து அம்மாவும் பண்ணுவாங்க. இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் பண்ணும்போது அவங்கள அவங்கள வந்து யாருமே அவ்வளோவா திட்டு திட்டினது நான் இது வரைக்கும் பார்க்கவே இல்லை. ஆனால் அதுவே நாம் வந்து ஏதாவது இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா உலகமே ஆகிடும். அந்த மாதிரி வந்து சண்டை போடுறதுக்கானே வருவாங்க. ஸோ நிறைய டைம் வந்து பஃப்பு கூட நான் வந்து பார்த்துருக்கேன். ஒரு கஸ்டமர் வந்து பஃப்பு வச்சுட்டு எனக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அம்மாவும் சரி நான் வந்து தைச்சி கொடுக்குறேன் அப்படின்னு வந்து அவங்க சொல்லும்போது சொல்லுவாங்க. ஆனால் அதுவே தைச்சி முடிச்சதுக்கப்புறமா அவங்க வந்து தைக்கலை, பஃப் வந்து ஸ்டிச் பண்ணல. ஸோ நான் சொல்லியிருந்தேன் இல்லையா என்ன மிஸ்டேக் ஆச்சு அப்படின்னு. இதுக்கு முன்னாடி ப்ளவுஸ் பார்த்துருப்பீங்க, ஸ்லீவ்ஸ் வந்து ஃபுல் ஸ்லீவ்ஸ், இதில் வந்து ஆஃப் ஸ்லீவ்ஸ். நான் வந்து பார்த்தேன், அம்மா என்னம்மா இவ்வளோ, இந்த அக்கா வந்து ரொம்ப குண்டாக இருக்காங்க, இதில் அளவு ப்ளவுஸை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒல்லியாக இருக்கே அப்படின்னு கேட்டேன். கேட்ட உடனே அம்மா வந்து ஆமாம் இது அது இல்லை ப்ளவுஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே எனக்கே திக்குன்னு ஆயிடுச்சு. அந்த அக்கா வேறு ரொம்ப கண்டிஷன், இவங்க ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கவங்க ரொம்ப ரொம்ப கண்டிஷன், கொஞ்சம் ஏற்று குறைவாக இருந்தால் கூட அவ்வளோ அப்படியே வந்து கத்துவாங்க. ஸோ நான் ஒன்றும் ஃபீல் பண்ண முடியாது, ஏன்னா அம்மாவோட தப்பு தான் இல்லையா. ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தது அம்மா தப்பு தான். ஸோ நான் வந்து ஒன்றுமே நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு இந்த கரெக்டான இருக்கிற அளவு ப்ளவுஸ் எடுத்து கொடு அப்படின்னு சொன்னால் அம்மா எடுத்து கொடுத்துட்டாங்க. நான் வந்து சைட்லலாம் அட்டாச் பண்ணிட்டேன். இதில் என்ன குறை இப்போது ஃப்ரண்ட் சைடு வந்து வி பட்டி வச்ச இடத்தையும் ஹூக்கு வச்ச இடத்துலையும் நம்ம கொஞ்சம் இறக்கம் வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு இருக்கும் அளவு வந்து இருக்கும். ஒன்றரை இன்ச்சு அளவு கீழே வச்சுருக்கேன். ஸோ அதுதான் இது இந்த ப்ளவுஸோட ஒரு மிஸ்டேக்கான ஒரு பாயிண்ட்டு. இதை வந்து அம்மா எப்படி சரி பண்ணுறாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. இல்லை அப்படியே வந்து அவங்கக்கிட்ட இல்லை துணி பத்தலை அப்படின்னு சொல்லுவாங்களோன்னு தெரியல, என்ன சொல்லுவாங்களோ எனக்கே தெரியல. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்லுவேன். ஸோ இதுதான் இப்போ இப்போது பயமாக இருக்கிற விஷயம் வந்து அம்மாவுக்கு இதுதான். ஆனால் பயம் இருக்குது. கஸ்டமர் எவ்வளோ தான் நம்ம வந்து ஃபேமஸ் டெய்லராக இருந்தாலும் சரி, எவ்வளோ தான் எக்ஸ்பீரியன்ஸ் டெய்லராக இருந்தாலும் சரி, கஸ்டமருக்கு நம்ம செய் நம்ம செஞ்சது தப்பு அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா கஸ்டமர்கிட்ட நம்ம வந்து பயப்பட தான் பயப்பட்டு தான் ஆகணும். சரிங்களா? பயப்படாமல் நம்ம தான் நம்ம என்ன சொன்னாலும் அவங்க கேட்பாங்க விடு அப்படின்னு வந்து கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது. ஸோ பிகினராக இருந்தீங்க அப்படின்னா பயம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இருக்கும். என்னென்ன பயம் அப்படின்னு வந்து பார்த்தோம் இல்லையா? ஸோ அந்த பயத்தை எல்லாமே நம்ம வந்து எப்படி எதிர்கொள்கிறது அப்படின்னு கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அதே மாதிரி அந்த பயம் வந்து உங்ககிட்ட இருந்து போகணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், நமக்கு எந்தெந்த இடத்துல நமக்கு மிஸ்டேக்ஸ் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ அது ஒன்று விஷயந்தான். அந்த ஒ ஒரே ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே கண்டிப்பாக அந்த பயம் அப்படின்ட்டு போகும். நமக்கு தெரியணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு ஒரு நோட் எடுக்கணும். நோட் எடுத்துகிட்டு அதில் சில விஷயங்கள் வந்து இருக்குது. கண்டிப்பாக நான் நெ நெக்ஸ்ட் வீடியோவில் அது வந்து அப்லோட் பண்ணுறேன். இது வந்து பிகினர்ஸ்க்கான ஒரு வீடியோ தான். இந்த அடுத்தடுத்து வர வரப்போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து பாருங்கள், பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து சொல்லுங்கள். பயம் அப்படின்றது வந்து கொஞ்சம் நிறைய பேருக்கு வந்து மிஸ்டேக்ஸ் நல்லா வரும்னு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி மிஸ் மிஸ்டேக்கும் அதே மாதிரி தான். இப்போது லைனிங்ஸும் அதே மாதிரி தான். கஸ்டமர் என்ன சொல்கிறாங்களோ அப்படின்னு தான் உங்களுக்கு வந்து உங்களுக்குள்ளே ஒரு பயம் வந்து கண்டிப்பாக இருக்கும். என்ன கஸ்டமர்ஸ் என்ன சொல்லிடுவாங்களோ, அவங்களுக்கு வந்து பிடிக்காம போயிடுமோ அப்படின்னு தானே உங்களுக்கு வந்து இருக்கும் பயம். அது வந்து ஏன் பயம் வருது அப்படின்னா, அந்த உங்களுக்கு மனசுக்குள்ளே உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். நமக்குள்ளே நம்ம மேலே நமக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஓரளவுக்கு நம்மளால் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணவே முடியாது. ஸோ நம்ம மேலே நம்ம நம்பிக்கை வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண ஒரு ப்ளவுஸ் எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு அதுக்கு முன்னாடி ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க என்னென்ன சொன்னாங்க, ஏதாவது கம்ப்ளைண்ட் சொன்னாங்களா, இல்லை கம்ப்ளைண்ட் சொல்லலை, எனக்கு வந்து நார்மலாக ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண கொடு அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா ஒரு ப்ராப்ளமும் இல்லை, நம்ம வந்து நார்மலாக ஸ்டிச் பண்ணிவிட்டு கொடுத்துடலாம். அதுவே ஏதாவது கம்ப்ளைண்ட் சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது அதோட ரியாக்ஷன் வந்து நீங்கள் கண்டிப்பாக எடுக்கணும். அதை எடுக்கலைன்னா யார் மேலே தப்புன்னு உங்கள் மேலே தான் தப்பு. அதனால டைலர் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. நிறைய பேர் நிறைய கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. இன்னொன்று, நிறைய பேர் வந்து ஏதாவது ஒரு ப்ளவுஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க, டிசைன் ஏதாவது கொடுத்துருந்தேன், இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மைண்ட் தாட் வந்து தோணும். எதை எந்த டிசைன் வைக்கிறது அப்படின்னு நம்ம வந்து சர்ச் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ சர்ச் பண்ணிக்கிட்டு நம்ம அந்த மாதிரி இருக்கிறத விட நீங்கள் வந்து டிசைன் அனுப்பிச்சிடுங்க அப்படின்னு சொல்லுங்கள், தாராளமாக சொல்லுங்கள். ஏன்னா எந்த ஒரு கஸ்டமரும் நான் நாம் பிடிச்ச மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரி டிசைன் வச்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க அதை ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து டிசைன் அனுப்பிச்சிடுங்க, நான் அதுக்கான ரேட்டு வந்து நான் சொல்லிடுறேன், அந்த ரேட்டு வந்து நீங்கள் அமௌண்ட் வந்து கொடுத்துடுங்க அப்படின்னு சொல்லுங்கள். தாராளமாக அந்த மாதிரி சொல்லுங்கள். அந்த மாதிரி சொன்னால் தான் நீங்கள் வந்து பர்ஃபெக்டான ஒரு டைலர். அதுவே நானே ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லாதீங்க. இப்போ ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தர் வந்து இருப்பாங்க, என்ன அப்படின்னா எவ்வளோ சார்ஜுக்கு வந்து உங்களுக்கு வந்து டிசைன் வேணும் அப்படின்னு டைலர்ஸ் கேட்பாங்க. அவங்க வந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்குள்ளே எந்த டிசைன் வந்து வைக்க முடியுமோ அந்த டிசைன் வந்து வச்சு கொடுத்துடுங்க, சரிங்களா? நீ பயப்படுறதுக்கான மூல காரணங்கள் வந்து நான் சொல்லிட்டேன். அதை எப்படி எதிர்கொள்கிறது அப்படின்னு வந்து கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சொல்கிறேன். பயப்படணும் அப்படின்னா நம்ம வந்து நான் ஒருத்தர்கிட்ட பயப்படணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருப்போம் பண்ணிவிடுவோம் அப்படின்னு தான் உங்களுக்கு பயம் இருக்கும். அது ஏன் அப்படி நினைக்கிறீங்க? நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன், நான் எனக்கு ஃபுல் ஸ்டிச்சிங் வந்து தெரியும், ஸ்டிச்சிங் மெத்தடும் தெரியும் அப்படி அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயம் அப்படின்றது வந்து கண்டிப்பாக இருக்காது. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கொஞ்சமாச்சும் உங்களுக்கு வந்து ஒரு யோசிக்கிற அளவுக்கு ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி யோசிக்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் அதை வந்து எப்படி எதிர்கொள்கிறது, என்னென்ன பிரச்சனைகள் வரும் ப்ளவுஸில் அப்படின்னு நான் வந்து கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கரெக்டாக ஒன் ஹவருக்கு மேலே ஒரு மூணு நிமிஷம் வந்து ஆச்சு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து மறுபடியும் வீட்டுக்கு கிளம்பணும், ஹஸ்பண்டை வந்து வேலைக்கு அனுப்பணும். நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சொல்கிறேன். Thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.